100 கோடி ரூபாய் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு கமிஷன். கமிஷன் எவ்வளவு? ஒரு நாளைக்கு 100 கோடி ரூபாய். அதனாலதான் இந்த சட்ட ஒழுங்கை காப்பாற்ற தெரியாதா? சிஎம்க்கு காப்பாற்ற முடியாதா? தலைவருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாதா? அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பாதுகாக்க முடியாதா? ஏன் கண்டுபிடிக்கிட்டு இருக்க? காரணம் அந்த 100 கோடி ரூபாய் டெய்லி மக்களை ஏமாத்தி அந்தந்த ஊர்லயே கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு, ரவுடிசம் பண்ணிக்கிட்டு, பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு, தெல்லுமுள்ளு பண்ணிக்கிட்டு, அருமையான காவல்துறையோட பணி வந்து உன்னதமானதுங்க. காவல்துறை மட்டும்தான் என்ன பண்ணணும்னா 24 மணி நேரமும் கண்காணிக்கணும். எவன் திருடுறான். இப்ப நாங்க வந்து கருப்பு சட்டை அட்வொகேட் குற்றவாளிகளை வெளியில எடுத்து விடக்கூடிய ஒரு சமூகம். ஆனா காவல்துறை என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அவன் எங்க போறான், எங்க வரான், எல்லா நடமாட்டத்தையும் கண்காணிக்கணும். அது இல்லாம உளவுத்துறைன்னு இருக்கு. இப்ப ஒரு ஊர்ல ஒரு தப்பு நடக்குதுன்னா ஒரு அந்த தகவல் உடனே எஸ்பிக்கு சொல்லிடுவாங்க. எஸ்பிசிஐடின்னு இருப்பாங்க. அவங்க டெய்லி இந்த ஊர்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற தகவலை எஸ்பிக்கு ரிப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி அதாவது இந்த உளவுத்துறை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான உளவுத்துறை. இந்த உளவுத்துறை இன்னைக்கு என்ன நடக்க போகுது, நாளைக்கு என்ன நடத்துவான், குற்றவாளி யாரு, எல்லாத்தையுமே கண்காணிச்சு ரிப்போர்ட்டா போயிட்டே இருக்கும். அந்த ரிப்போர்ட்ல தெரியாம எப்படி இருக்கும்? 3 மாசத்துக்கு முன்னாடி அண்ணனுக்கு வந்து 3 முறை வந்து எச்சரிக்கை விட்டுட்டான். நாங்க எச்சரிக்கை விட்டுட்டா மட்டும் போதுமா? பாதுகாப்பு கொடுக்க வேணாமா? அப்ப திட்டமிட்டு தானே இதை பண்றீங்க. இந்த மாதிரி இந்த ஃபார்ம் பண்ண டீம் சொன்ன பாருங்க, ஒரு நாளைக்கு 100 கோடி ரூபாய் மக்களோட வரி பணங்களை உறிஞ்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இதுல என்ன பண்றதுன்னா, அதுல கூட்டணியில இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா ஒரு எங்க போங்க, யாரு என்ன கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஸ்டேஷன்ல எடுக்கிறது இல்லை. அது காரணம் அவங்க பண்ணாங்கன்னா, இப்ப அந்த காவல்துறை பத்தி தான் சொல்லியிருந்தேன். காவல்துறை தான் 24 மணி நேரமும் குற்றவாளிகளை கண்காணிச்சு அவர்களை தடுக்கல அப்படின்னா நம்ம நாட்டில் வாழ முடியாது. காவல்துறை வந்து ஒரு உன்னதமான பணி. காவல் பணிங்கிறது ஒரு சிறப்பான நம்மெல்லாம் பாதுகாக்கக்கூடிய ஒரு வேலை. யாருக்கும் அவங்க வந்து கீழே கிடையாது, யாருக்கும் வந்து அவங்கள வந்து அண்டர் கிடையாது. அவங்க இல்லைன்னா நாடே இல்லை. ஒரு நாளைக்கு இன்னும் பல மடங்கு விஷயங்கள் இருக்கும். அதை தடுக்கக்கூடிய வேலைகளை பண்றது. நாளைக்கு இன்னைக்கு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்து போச்சுன்னா வழக்கு பதிவு போட்டுருவாங்க அப்படின்னு பயந்துகிட்டு நிறைய கிரைம்கள் நடக்கல. இந்த சூழ்நிலையில டெய்லி 100 கோடி ரூபாய் அளவுக்கு கமிஷன் வருது அப்படிங்கிறதுனால எந்த ஊர்கள்லயும் என்ன பண்ணல, எந்த ஊர்லயும் எந்த வழக்குமே போடுறது இல்லை. கவுண்டர் வழக்கு தான். கவுண்டர் வழக்குனா எப்படி? அடிபட்டுட்டானா 10,000 ரூபாய், வீடு பூந்து நாலு பேர் அடிச்சு இது பண்ணிட்டானா, ஒரு பொண்ணை இது பண்ணிட்டானா, 20,000 50,000 இந்த கமிஷன் எல்லாம் மேல போகுது. இந்த கமிஷன் எல்லாமே மேல போகுது. அதனால ஒரு நடவடிக்கையும் கிடையாது. சட்ட ஒழுங்கை பத்தி அவங்களுக்கும் தெரியும், ஆட்சி அதிகாரத்துல இருந்தா எப்படி மக்களை பாதுகாக்கணுங்கிறது தெரியும். ஆனா பாதுகாக்காம விட்டோம்னா தான் நமக்கு கமிஷன் கிடைக்கும். ஒரு நாளைக்கு 100 கோடி ரூபாய், ஒரு நாளைக்கு அங்க போறது, ஒரு பட்டா வாங்கணுமா கமிஷன். இதெல்லாம் யாருங்க? தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு அருமையான கருத்தியல் கொண்ட ஒரு மிக அற்புதமான ஒரு தலைவர். எப்படின்னா உங்க அது ஒரு 2-3 வீடியோல பார்த்தா.